இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நற்செய்தி பணியை பற்றி சிந்திக்க அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய நற்செய்தி பணியை எடுத்துச் செல்லும், எடுத்து கொடுக்கும், எடுத்து பகிரும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இதன் தாற்பயத்தை தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கின்றேன். ஆண்டவருடைய நற்செய்தி பணியை எடுத்துரைப்பதற்காக ஆண்டவராகிய கிறிஸ்து இவ்வுலகத்திற்கு வந்தார் என்பதை எடுத்துச் சொல்லுகின்றார். அவருடைய வழியை பின்பற்றுகின்ற அவருடைய உரிமை பிள்ளைகளாகிய நாங்களும் ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துச் செல்லவும், எடுத்து கொடுக்கவும், எடுத்து பகிரவும் நாங்கள் தயாராக வேண்டும். எல்லா இடங்களுக்கும் சென்று ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லும், எடுத்து கொடுக்கும், எடுத்து பகிரும் நற்செய்தி பணியாளர்களாக நானும் நீங்களும் மாற்றம் பெற வேண்டும். இதைத்தான் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைகளை எடுத்துச் செல்லும், எடுத்துக் கொடுக்கும், எடுத்து பகிரும் உம்முடைய நற்செய்தி பணியாளர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மாற்றம் பெற வரம் தாரும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மன்றாடி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறை வார்த்தையை எடுத்துச் செல்லும் கருவிகளாக நாங்கள் ஒரு மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.